அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
நடிகர் ஷாருக் கானுடன் மீண்டும் இணையும் anirudh. jayalalitha தான் எனது ரோல் மாடல். vijaysethupathi யின் புதிய படத்தின் பெயர் ace. yogi babu படத்தின் புதிய பெயர் இதுதான். நடிகர் ஷாருக் கானுடன் மீண்டும் இணையும் anirudh. அட்லி இயக்கத்தில் shark khan நயன்தாரா நடிப்பில் வெளியான jawaan படத்திற்கு anirudh இசையமைத்திருந்தார். இந்த படத்தின் பாடல்கள் இந்தியா முழுவதும் பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் தற்போது shark khan தயாரிக்கும் king படத்திற்கு தீம் மியூசிக் கம்போசிங்கிற்காக anirudh ஒப்பந்தமாகியுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்த படத்தின் மூலம் ஷாருக் கானின் மகள் சுஹானா கான் சினிமாவிற்கு அறிமுகமாகிறார். jayalalitha தான் எனது ரோல் மாடல். வெயில் பட இயக்குனர் வசந்தபாலன் இயக்கியுள்ள thalaimai cheyalagam web series Zee five ஓடிடியில் வெளியாகி உள்ளது. இதில் கிஷோர், shreya reddy, ஆதித்யா மேனன் நடித்துள்ளனர். இது குறித்து பேட்டியளித்த shreya reddy, jayalalitha வீடு அருகே இருபத்தைந்து ஆண்டுகளாக தான் வசிப்பதாகவும் அவர்தான் தனது ரோல் மாடல், அவர் மாதிரி இருக்க வேண்டும் என்பது தனது ஆசை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். vijaysethupathi யின் புதிய படத்தின் பெயர் ace. jawaan திரைப்படத்துக்கு பிறகு vijaysethupathi kathreena கைஃபுடன் இணைந்து marry christhmas படத்தில் நடித்தார். இதையடுத்து விடுதலை டூ, மகாராஜா படங்களில் நடித்து வருகிறார். இதேபோல் ஏற்கனவே அவரது நடிப்பில் ஐம்பத்தி ஒன்னாவது படத்தின் படப்பிடிப்பு நிறைவடைந்திருந்தது. அந்த படத்தின் ஹீரோயினாக ருக்மணி வசந்த் நடித்திருக்கிறார். படத்தை ஆறுமுக குமார் இயக்கியுள்ளார். படத்திற்கு ace என படக்குழு பெயரிட்டுள்ளது. yogi babu படத்தின் புதிய பெயர் இதுதான். yogi babu நாயகனாக நடிக்கும் புதிய படத்திற்கு jora kaiya thattunga என பெயரிடப்பட்டுள்ளது. லொல்லு சபா நிகழ்ச்சி மூலம் சின்ன திரையில் அறிமுகமாகி பின்னர் திரைப்படங்களில் சிறிய கதாபாத்திரத்தில் நடித்து வந்த yogi babu தற்போது முன்னணி நகைச்சுவை நடிகராக வலம் வருகிறார். வினீஸ் மில்லினியம் இயக்கத்தில் உருவாகி வரும் இந்த படத்திற்கான டைட்டில் டீசரை படக்குழு நேற்று வெளியிட்டுள்ளது.